இன்னும் தங்கத்துல தானா முதலீடு செய்றீங்க? இப்போ காலம் மாறி இருக்கு. தங்கம் நம்பிக்கைக்குரியதுதான், ஆனா பராமரிக்கச் செலவு அதிகம். வட்டி வருமானமோ சொல்லவே வேண்டாம். பங்குகளோ கிரிப்டோவோ போல் வளர்ச்சியும் இல்ல. வைத்துக்கிட்டே இருப்பது மட்டும்தான். சம்பாதிக்க ஒன்னும் நடக்கப் போவதில்ல. பழைய ஸ்டைல் போதும். இப்போ புதுசா யோசிக்கணும். கிரிப்டோ எதிர்கால முதலீடுதான். ஒரே நாணயத்தில 10 மடங்கு வருமானம் வந்திருக்குது. பிளாக் செயின் மாதிரி நவீன டெக்னாலஜி பின்னணியில இருக்கு. உங்க முதலீடு உலகம் முழுக்க வேலை செய்யுது. எந்த கட்டுப்பாடும் இல்ல, எல்லை ரெஸ்ட்ரிக்ஷன்களும் இல்ல. தங்கம் பழைய பாதுகாப்பு, கிரிப்டோ புதிய தலைமுறைக்கு ஒரு திறந்த வாய்ப்பு. கிரிப்டோ பற்றிய உண்மை தரமான தகவலுக்கு CT360 Crypto Thamizhan 360°.